வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம டாக்டர் எட்வர்ட் பட் கண்டுபிடிச்ச மலர் தீர்வுகளில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஃப்ளார் வந்து செரிபிளம் பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். செரிபிளம் செடி வந்து அந்த இது எவ்வளோ ஹைட்டில் பூக்கும்னு பார்த்தீங்கன்னா nine to twelve feet, nine to twelve feet நம்மளோட ஹைட்டு நைன் டு டுவெல் ஃபீட்டில் இருக்குது. Sorry, nine to twelve feet correct தான். த்ரீ டு ஃபோர் மீட்டர்ஸ், மீட்டர்ஸில் பார்த்தீங்கன்னா three to four metres. Feet, ஃபீட்னா அடி, ஒரு அடி ஸ்கேல் இருக்குல்ல, அது வந்து ஒரு அடி. அது மாதிரி எவ்வளோ ஹைட் இருக்குன்னா நைன் டு டுவெல் ஃபீட், ஒன்பதுலேருந்து பன்னெண்டு அடி ஹைட்டு வளரக்கூடியது. சென்டிமீட்டரில் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா மூணுலேருந்து நாலு சென்டிமீட்டர் ஹைட் வரக்கூடியது. இது எப்போ பூக்கும் இந்த பூக்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கேட்டிங்கன்னா இல்லை கேட்கணும், எப்போ பூக்கும்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல், ஏப்ரல் பிஃபோர், சரிங்களா? பிப்ரவரி டு ஏப்ரல் அப்படி கொடுத்துருக்காங்க. பிப்ரவரி டு ஏப்ரல் மாதம் வந்து இது பூக்கும். அப்போ வந்து இது என்ன மெத்தடில் தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாயிலிங் மெத்தடில் வந்து இது தயாரிக்கிறாங்க. இது ஹைட் எவ்வளோ இருக்கும்? நைன் டு டுவெல் ஃபீட் இருக்கும். த்ரீ டு ஃபோர் மீட்டர்ஸு இருக்கும். Three to four metres, twelve nine to twelve feet height, நம்மளோட ஹைட்டு. பிப்ரவரிலேருந்து ஏப்ரல் மாதத்தில் இது வந்து பூக்கும். இது ப்ரிப்பரேஷன் எதுலன்னு பார்த்தீங்கன்னா பாயிலிங் மெத்தடில் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க, சரிங்களா? இன்னொரு டேட்டா இருக்குது, அந்த டேட்டாவும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், மிஸ் பண்ண வேண்டாம். இது வந்து வருஷத்தில் ரெண்டு முறை பூக்கிறார் போல் இது. இல்லைங்க, ஒரு டேட்டா தான், ஒரு டேட்டா தான், மாற்ற வேண்டாம். செரிப்ளம், செரிப்ளமுடைய ஹைட் எவ்வளோ? Nine to twelve feet, three to four metres வரக்கூடியது. பிப்ரவரியிலேருந்து ஏப்ரலுக்குள்ளே இது பூக்கக்கூடியது. என்ன மெத்தடில் தயாரிக்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா பாயிலிங் மெத்தடில் வந்து இது தயாரிக்கிறாங்க. அடுத்தது செஸ்னட் பட் என்ற ஃப்ளாரில் நம்ம மீட் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.